எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு காலம்பரை தூங்கி எழுந்துக்கும்பொழுது மனசில் வந்து இந்த நதஸ்ய மாயையாச்ச அந்த மந்திரம் வந்து மனசில் வந்தது. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன், மனசுக்குள்ளே நானே பேசிக்கிறேன். நதஸ்ய மாயையாச்ச, ஹே கடவுளே, நீ வந்து என்ன சொல்கிற இந்த மந்திரத்தில் வந்து உன்னை வந்து மாயா கூட ஒன்றும் பண்ண முடியாது. யார் வந்து அக்னியில் வந்து ஆவுத்தி போடுறானோ, அக்னியே ததாஷ் ஹவ்யதாத்தை, யார் வந்து அக்னியில் ஆவுத்தி போடுறானோ, யார் வந்து இறைவனை உபாசிக்கிறானோ, ந தஸ்ய மாயா மாயையா, மாயாவும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. ஈஷ் ரிபு, ரிப்புனா எனி எதிரிகள், எதிரிகள்னா ஆந்தரிக் எதிரிகள், காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற எதிரிகளும் வந்து ஹோமம் செய்கிறவனை யாகம் செய்கிறவனை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீ சொல்கிறையே, பட் இருந்தாலும் வந்து எனக்குள்ளே இருக்கிற எதிரிகள் அழியலை, நான் மாயின் பிடியிலேருந்து வெளில வரல, இன்னும் மாயில தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை காலம்பரம் எழுந்த உடனே. அப்போ நான் சிந்திக்கும்பொழுது எனக்கு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு பதில் மாதிரி வருது. இது வந்து ஒரு இறைவன் கொடுத்த பதிலான்னு தெரியாது, பட் இருந்தாலும் ஒரு சிந்தனை மாதிரி வந்தது. என்ன வந்ததுன்னா, உண்மையிலேயே நீ மாயையிலிருந்து வெளியில் வர விரும்புறியா இல்லையா அதை சொல்லு முதல்ல. நீ மாயையிலிருந்து வெளியில் வர விரும்புறியா, உன்னுடைய எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு விரும்புறியாங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்படி நீ மாயையிலிருந்து வெளியில் வர்றதா இருந்தால் இந்த மந்திரம் ஒர்க் ஆகும். ஏன்னா மந்திரத்தில் வந்து இறைவன் சொல்கிறாரு, அக்னியே ததாஷ். ததாஷ்ங்கிற வார்த்தைக்கு வந்து ஒரு ஆச்சாரியர் எழுதியிருக்காரு, ஆத்ம சமர்ப்பணம். உன்னுடைய ஹவிஷா வந்து இந்த இப்போ நான் நெய் போடுறேன் பாருங்களேன், இது இந்த ஆவுத்தி கிடையாது, ஆத்ம சமர்ப்பணம் ஆவுத்தி. நீ வந்து அக்னியில் ஆவுத்தி போடுற, ஆனால் உன்னுடைய மனசில் வந்து பாவனை ஆத்ம சமர்ப்பணம் இருக்கா? உன்னுடைய மனசில் பாவனை என்ன இருக்குது? உனக்கு நிறையா பணம் கிடைக்கணும், நிறைய பொருள் கிடைக்கணும், நிறைய செல்வம் கிடைக்கணும், இது கிடைக்கணும், அது கிடைக்கணும்னு பாவனை இருக்குது. பாவனை வந்து மாயை மேலே இருக்குது. நம்மளுடைய அன்றாட தேவைகள், நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், பசங்க நல்லா வளரணும், நல்லா வாழணும், எல்லாமே நம்மளுக்கு மாயை மேலே இச்சை இருக்கும் பொழுது, நம்மளுடைய இச்சை மாயை இருக்கும்பொழுது நீ ஆத்ம சமர்ப்பணம் எப்படி பண்ண முடியும்? ஸோ ஆத்ம சமர்ப்பணம் நீ பண்ணேன்னா நீ வந்து மாயிலேருந்து வெளில வரத்துக்கு இந்த ஆவுத்தி உன்னுடைய உபாசனை ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள ஒரு சிந்தனை. காலம்பரை பெட்டை விட்டு எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிந்தனை. அப்புறம் நான் வந்து இந்த மந்திரத்தை படித்தேன், மாயையாச்ச மாயையாச்சனா வந்து உன்னை வந்து யாரும் ஏமாற்ற முடியாது, மாயையில் நீ மாட்டிக்க மாட்ட. யார் எந்த மனிதன் அப்படி இருக்க முடியும்னா, நீ முதல் விஷயம் நீ வந்து மரணித்து விடுவாய் ஒரு நாள் சீக்கிரம் இந்த மனுஷ உடல்ல நீ இறந்துருவேங்கிற விஷயத்த நீ அக்னாலேஜ் பண்ணுறியா? முதல்ல நீ முதல்ல உன்னுடைய சுச்சுவேஷனை அக்னாலேஜ்மெண்ட் பண்ணு. நம்பர் 1, நீ வந்து மர்த்தைய, நீ வந்து மனுஷன், நீ வந்து இந்த உடலில் ரொம்ப நாள் இருக்க போகிறது இல்லைங்கிற விஷயத்த நீ முதல்ல வந்து ஸ்வீகரிச்சுக்கோ. அதை ஸ்வீகரிக்கல, முதல்ல ஸ்வீகரிக்காமல் நீ மாயையில் சுற்றின்னு இருக்க. மாயையில் சுற்றின்னு இருக்கும்போது வெறும்னு பிரார்த்தனை பண்ணால் என்ன யூஸ்? ஏன்னா குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், வெறும்ன பிரார்த்தனை வந்து நம்ம வேத மந்திரத்தினால பண்ணால் அது எந்த எஃபெக்ட்டுமே கொடுக்காது. பிரார்த்தனா அண்ட் புருஷாரத். புருஷாரத்னா அதுக்கேற்ற மாதிரி உழைக்கணும். முதல்ல இச்சா இருக்கா உனக்கு? இச்சை இருக்கா? மாயையிலேருந்து வெளில வரணுங்கிற இச்சை இருக்கா? எதிரிகளை ஜெயிக்கணுங்கிற இச்சை இருக்காங்கிறது முதல்ல யோசி. அப்படி இச்சை இல்லைங்கிற பட்சத்தில் இந்த மந்திரம் இல்லை, எந்த மந்திரமும் ஒர்க் ஆகாது. ஸோ இது அப்படியே ஒரு பெரிய ஐ ஓப்பனிங் மாதிரி இருந்து காலம்பரை எழுந்து நான் ரொம்ப நாள் யோசித்தேன் தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி. உண்மையிலேயே நமக்கு இச்சை இல்லை. ஆக்சுவலாக மாயையை வெல்ல வேண்டும் என்ற இச்சை இல்லை நமக்கு. உண்மையிலே எதிரிகளை நம்ம காமத்தை அடக்கணும், குரோதத்தை அடக்கணும், லோபத்தை அடக்கணும், அகங்காரத்தை அடக்கணும், நல்ல மனுஷனாக மாறணும், இறை பாதையில் வந்து பிரம்ம ஞானத்தில் வளர வேண்டும், இறை பாதையில் வந்து ரொம்ப தூரம் நம்ம வளரணும் இப்படிங்கிற இச்சை உண்மையிலேயே அடிமனசுலேருந்து வரல இன்னும். அது என்னைக்கு வருதோ அப்போ தான் இந்த ஆவுத்தி நம்மளுடைய ஆத்ம சமர்ப்பணம் எல்லாமே வேலை செய்யும். ஸோ அப்படிங்கிற ஒரு விடை கிடைச்சது மனசுக்குள்ள. இந்த விடை வந்து நான் மனசுக்குள்ளே விடை கிடைச்ச உடனே வீடியோ போடலான்னு தோணித்து, வீடியோ போடுறது ஒரு பட்சமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை தினசரி நான் ரிவைஸ் பண்ணுவேன். நீங்களும் பண்ணுங்கள், உங்களுக்கும் யூஸ் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து பயங்கர துன்பத்தில் இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது, செல்வங்கள் இருக்கும்பொழுது ஸ்ட்ரெஸ் இருக்குது பாருங்களேன். அது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து நம்ம காலடியில் நம்மளே வந்து கோடாலியாக வெட்டிக்கிற சமம். நம்மக்கிட்ட எல்லா பதார்த்தங்களும் இருக்குது, அன்றாட வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான மூணு வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, வீட்டில் எந்த ஒரு பெரிய பட்னி இல்லை, பஞ்சம் இல்லை, நார்மல் லைஃப் வாழறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருந்த பொழுதும் நம்மளுடைய மனசு இல்லாத விஷயத்தை தேடுறது பாருங்களேன். மற்றவனை பார்த்து கம்பேர் பண்ணி அவன்கிட்ட அந்த கார் இருக்குது என்கிட்ட இது இல்லை, அவன்கிட்ட அந்த பொருள் இருக்குது என்கிட்ட இந்த இது இல்லை. ஸோ இந்த மாயையிலேருந்து நம்ம மாட்டின்னு இருக்கும் பொழுது இந்த மாயையை விட்டு வெல்வதற்கான பிரார்த்தனை எப்படி ஒர்க் ஆகும்? ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் நமக்கு. அதே மாதிரி ஹவ்யதாத்தைக்கு வந்து பராக்கிரம், இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பராக்கிரம், அந்த பராக்கிரமத்தினால் நம்ம வந்து இந்த எதிரிகளை வெல்ல முடியும். தேய பதார்த்தம்னா இறைவன் நமக்கு கொடுக்குறார். நீ இறைவன்ட்ட என்ன கொடுக்குற? ஆத்ம சமர்ப்பணம். இது இறைவன் கிடையாது, இது ஹோமகுண்டம். ஹோமகுண்டத்தில் நம்ம ஆவுத்தி போடும்பொழுது மந்திரங்கள் எல்லாமே இறைவனுக்காக. ஸோ நீ வந்து இறைவனுக்காக ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி ஆவுத்தி போடுற, இறைவனுக்காக ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி தியானம் பண்ணுற. தியானம் பண்ணும்பொழுது உன்னுடைய குறிக்கோள் என்ன இருக்குது? தியானம் சரி 30 மினிட்ஸ் தியானம் பண்ணோம், அப்புறம் எழுந்து காஃபி குடிக்கணும். இந்த மாதிரி தியானத்தை நீ பண்ணேன்னா அது ஆத்ம சமர்ப்பணம் கிடையாது. அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்தேன்னா எந்தெந்த விஷயங்கள் உன்னை வந்து அட்ராக்ட் பண்ணுறது, எந்தெந்த விஷயங்கள்னால நீ ஸ்ட்ரெஸ் போகிற, ஆங்ஸைட்டி ஆகிற, ஸோ அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம நல்லா புரிஞ்சுண்டு நம்ம வந்து ஆத்ம சமர்ப்பணம் இறைவனுக்கு நம்ம பண்ணால் கண்டிப்பாக மாயையிலேருந்து வெல்ல முடியும். இது வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு உபதேசம், இறைவனுடைய உபதேசம். இது என் மனசுக்குள்ளே வந்தது. இது இறைவன் எனக்கு கொடுத்த உபதேசமான்னு தெரியாது. மேபி நான் என்ன நினச்சேன்னா இது இறைவன் எனக்கு கொடுத்த உபதேசம். உண்மையிலேயே உனக்கு மாயிலிருந்து வெளியில் வரணுங்கிற இச்சை இருந்தால், உண்மையிலேயே நீ காமத்தை, குரோதத்தை, லோபத்தை, மதத்தை, அகங்காரத்தை, ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கிற உண்மையான இச்சை இருந்தால், நீ பண்ணுற ஆவுத்தி, நீ பண்ணுற ஆத்ம சமர்ப்பணம், நீ பண்ணுற ஆச்சாரியர் பக்தி, நீ பண்ணுற வேத பக்தி, நீ பண்ணுற வேத பிரச்சாரம், இது எல்லாமே உனக்கு அந்த மாயையை வெல்வதற்காக உதவும். அப்படி இல்லைன்னா நீ வெறும்ன வீடியோ மட்டும் பண்ணுவ. எல்லாரும் சொல்லுவாங்க, வீடியோ பார்க்குற ஆளுங்களாம் நீங்கள் சூப்பர் சார், நீங்கள் சூப்பர் சார்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ரியாலிட்டியில் நீ எங்கே இருக்கியோ அங்கேயே தான் இருப்ப. இன்னும் இன்ஃபேக்ட் கீழே இறங்கி போயிடுவ. இதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்குள்ளே வருகின்ற விஷயங்கள். ஸோ அதை நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதனால் உங்களுக்கு ஏதாவது யூஸ் கிடைக்குமான்னு தெரியாது, பட் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு உட்கார்ந்து யோசிச்சு பாருங்கள். மாயையை வெல்ல வேண்டும் என்றால் இந்த ஒரே வழிதான், ஆத்ம சமர்ப்பணம் பண்ணும். மாயையை வெல்லணும்னா ஃபஸ்ட்டு அதுக்கு வெல்ல வேண்டும் என்ற தீராத இச்சையை வளர்த்து கொள்ள வேண்டும். இது சொல்கிறதுக்கு வந்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஆரிய சமாஜ் ஆச்சாரியர் ஒரு 2 நாள் முன்னாடி ஒருத்தருடைய பிரவச்சனம் கேட்டிருந்தேன். ரொம்ப அருமையான விஷயம் சொன்னார். 3 வஸ்து தான் இருக்குது உலகத்தில். ஒன்று பிரகிருதி, பிரகிருத்தினா இந்த உலகம், பிரகிருத்தியாலான இந்த உலகம் ஒன்று. ரெண்டாவது வஸ்து பரமாத்மா, மூணாவது வஸ்து ஜீவாத்மா. அந்நிய முன்னோட ஜீவாத்மா இல்லை, அடுத்த ஜீவாத்மாக்கள், நமக்கு முன்னாடி இருக்கிற ஜீவாத்மாக்கள், நம்மளுடைய சொந்தக்காரங்கள், நம்மளுடைய உலகம். ஸோ உனக்கு என்ன வேணும்? உனக்கு 100% சுகம் வேணும். உனக்கு என்ன 50% சுகம் வேண்டாம், நமக்கு எல்லாருக்கும் பூர்ண சுகம் வேணும், 100% சுகம் வேணும். ஸோ ஆராய்ஞ்சு பாரு, பிரகிருத்தியில் உனக்கு 100% சுகம் கிடைக்குமா?
அப்படி பிரகிருத்தியில் உலகத்தால் உனக்கு 100% சுகம் கிடைக்கிறதா இருந்தால் இவ்வளோ நாள் கிடச்சிருக்கணும். ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், உலகத்தில் வந்து buy one get four free, 20% தான் சுகம் உலகத்தில், 80% துக்கம். அந்த சுகத்தை தேடி போகும்பொழுது ஒரு உலகத்தில் இருக்கிற ஒரு சுகத்தை தேடி நாம் செல்லும் பொழுது இலவசமாக 80% துக்கம் ஒட்டிண்டு வந்துடுறது. அது நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். ஸோ பிரகிருத்தியில் சுகம் இல்லை, இந்த நிர்ணயத்துக்கு முதல்ல வா. பிரகிருத்தியில் சுகம் இல்லை, இது மாயைங்கிற நிர்ணயத்துக்கு நீ வந்த உடனே நெக்ஸ்ட் என்ன பண்ணுவ? ஜீவாத்மா. இந்த உலகத்தில் உனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மனிதர்கள் எடுத்துப்பாரு, அவங்க உனக்கு 100% சுகம் தர முடியுமானா முடியாது. ஏன்னா அவங்க ஒரு நாள் விட்டு போயிடுவாங்க. அவங்க குருநாதராகவே இருந்தாலும் ஆச்சாரியராகவே இருந்தாலும் சரி, ஆச்சாரியர் உயிருடன் இருக்கும் வரைக்கும் நம்ம ஞானம் கொடுக்குறாரு, எல்லாமே கொடுக்குறாரு. ஆனால் ஆச்சாரியர் ஒரு நாள் விட்டு போயிடுவார்ல, உடலை விட்டு போயிடுவார். அப்போ அந்த ஆச்சாரியரும் ஒரு ஜீவாத்மா தான், ஹையஸ்ட் ஜீவாத்மா சொல்கிறேன். மற்ற எல்லா ஜீவாத்மாக்களும் எல்லாரும் செல்ஃபிஷ் தான், நமக்கு துக்கம் தான் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வாழ்க்கையில் இருக்கிற மிகவும் சிறந்த அன்னை, தந்தை, ஆச்சாரியரும் கூட நம்மளை விட்டு போயிடுவாங்க ஒரு நாள். ஸோ அடுத்த ஜீவாத்மாக்களும் நமக்கு 100% சுகம் கொடுக்க முடியாது. ஸோ இந்த நிர்ணயத்துக்கு வா. ஃபஸ்ட்டு மாயை, நெக்ஸ்ட்டு ஜீவாத்மாவால் சுகம் தர முடியாது, பூர்ண சுகம் நமக்கு தர முடியாது, துக்கம் தருவாங்க அவங்களும். அவங்க இருக்கும்பொழுது தர மாட்டாங்க, இல்லாத பொழுது நமக்கு தர. அம்மா அப்பா வந்து உயிரோடு இருக்கும்பொழுது பெற்ற பிள்ளைகளுக்கு துக்கம் தர மாட்டாங்க. பட் அவங்க இறந்து போகும்பொழுது அந்த பாசம் வந்து நமக்கு துக்கம் தர்றது இல்லை. ஸோ மற்ற ஜீவாத்மாக்கள் நமக்கு சுகம் தர முடியாது 100% பரிபூர்ண சுகம். ஸோ மூணாவது நிர்ணயம், இது ரெண்டும் வந்தாச்சா, மூணாவது என்ன? இறைவன் மட்டுமே. இறைவன் மட்டுமே உனக்கு பூர்ண சுகம் 100% சுகம் தர முடியும் அப்படிங்கிற நிர்ணயத்துக்கு நம்ம வந்தாதான் நம்ம இச்சை, இந்த மாயை விட வேண்டும்ங்கிற அந்த அந்த இச்சை நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி டிரைவ் பண்ணணும் நம்ம. இது மாயை, இது வந்து என்னை விட்டு போகணுங்கிற அந்த அந்த நிர்ணயமே நம்ம இன்னும் பண்ணல. அது பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் நடக்கும். அது பண்ணாத வரைக்கும் நம்ம இங்கே ஒரு கால், ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், இங்கே ஒரு கால், அங்கே ஒரு கால், எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணி பண்ணி நமக்கு ஸ்ட்ரெஸ் தான் ஜாஸ்தியாகும். நிறைய பேர் கேட்பாங்க, நான் வேத வழியில் வந்துட்டேன், இன்னும் எனக்கு இன்னுமே நடக்கலையே, வேத வழியில் வரல இல்லாதவன் இன்னும் நல்லா இருக்கான் என்னோட அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அவன் நல்லா இல்லை, அவனும் அதே மாயையில தான் இருக்கான், நம்மளும் அதே மாயையில தான் இருக்கோம். இதுதான் உண்மை. ஏன்னா நமக்கு பூர்ண பரிபூர்ண நம்பிக்கை இச்சை வரல, பரமாத்மா மேலே பரிபூர்ண ஆசை வரவில்லை, பரமாத்மா மேலே பரிபூர்ண நம்பிக்கை வரவில்லை, இந்த உலகம் மாயைங்கிற பரிபூர்ண சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்னும் வரல. அது என்னைக்கு வருதோ நம்ம இதை விட்டுருவோம். ஸோ இது எனக்கு காலையில் வந்து இன்னைக்கு காலையில் தோன்றிய ஒரு முக்கியமான பாடம் எனக்கு. மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம் இந்த வீடியோ, அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.